புறநானூறு 114. உயர்ந்தோன் மலை. பாடியவர்: கபிலர். திணை: பொதுவியல். துறை: கையறுநிலை. சிறப்பு: மன்னனை இழந்ததால் மலையும் வளமிழந்தது என்பது. ஈண்டு நின்றோர்க்கும் தோன்றும், சிறுவரை சென்று நின்றோர்க்கும் தோன்றும் மன்ற களிறு மென்று இட்ட கவளம் போல, நறவு பிழிந் திட்ட கோதுடைச் சிதறல்வார் அசும்பு ஒழுகுமுன்றில், தேர் வீசு இருக்கை, நெடியோன் குன்றே. இங்கே இருப்பவர்களுக்குத் தோன்றும் இந்த சிறிய பாறைமலையானது அதனை விட்டுவிட்டு சென்றோர்க்கும் தோன்றும். காரணம், அதன் அரசன் வழங்கிய கொடை. அதன் அரசன் பாரி என்னும் நெடியோன். நறவுநீர் பிழிந்துவிட்டு எறிந்த கோது அவன் முற்றத்தில் சிதறிக் கிடக்கும். பாரி வந்தவருக்கெல்லாம் நறவுநீர் பருக வழங்குவான். கபிலர் பாரியின் மறைவால் பறம்புமலையும் அதன் வளமும் மங்கிப் போனதை வருந்துகிறார். இங்கே இருப்போருக்கும் சென்றோருக்கும் இந்த மலை நினைவில் இருக்கும். ஏனெனில் அதன் அரசன் பாரி தர்மவாணன். அவன் அரண்மனையில் நறவுநீர் பிழிந்த கோதுகள் சிதறிக் கிடக்கும். ஏனெனில் அவன் வந்தவருக்கெல்லாம் நறவுநீர் வழங்குவான். இன்று அவன் இல்லாமல் மலைவும் வறண்டுவிட்டது என்கிறார். இது பாரியின் அளவற்ற கொடையும் அவரது இல்லாமையின் தாக்கத்தையும் வெளிப்படுத்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.